ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். தினமும் ஒரு நிமிஷம் நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை செய்கிறதால மட்டுமே உங்களோட எப்படிப்பட்ட மோசமான தலைவிதியும் மாற்றக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப சுலபமான வழி இது. இதை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு குறைவான நேரம்தான் ஆகும். இதுக்கு எந்த விரத முறையோ இல்லை மந்திரமோ இல்லை வழிபாடோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடவுளோட பரிபூரண அருளாலையும் நம்ம பெரியவாவோட ஆசீர்வாதத்தாலையும் எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடச்சி நல்லா வாழணும் அப்படின்னு நம்ம பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பதிவுக்குள்ளே போவோம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எனக்கு ஒரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து பஞ்சாங்கம் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தேன். இங்கே இருக்கக்கூடிய புத்தக கடை இருக்கும் இல்லையா, அதில் போய் பஞ்சாங்கம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நான் ஒரு நாலஞ்சு கடையில் கேட்டேன். பஞ்சாங்கம்னா என்னன்னே தெரியல. அப்படி பெரிய கடைன்னு சொல்லக்கூடிய கடைகளில் கூட பஞ்சாங்கம் இல்லை. அப்புறம் பஞ்சாங்கம்னு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னார், ஒரு குறிப்பிட்ட கடையை சொல்லி அங்கே போங்க, அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அங்கே போய் பஞ்சாங்கத்தை வாங்கிட்டு வரும்போது நான் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு வந்தேன். நம்ம தமிழர்கள் கலாச்சாரம் மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவுக்கே பஞ்சாங்கம் எவ்வளோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று, அது மூலயமா என்னென்ன நன்மைகள் இருக்குது, ஆனால் இந்த பஞ்சாங்கத்தை பற்றி ஒருத்தருக்குமே தெரியலையே அப்படின்னு ஒரு வருத்தம். அப்புறம்தான் நம்ம இந்த பஞ்சாங்கத்தை பற்றி நிறைய இடத்துல நாமளே பதிவாக கொடுக்கலையே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது இந்த விஷயம் அப்படியே இருக்கட்டும். நான் இந்த பஞ்சாங்கத்தை பற்றி சொல்ல வந்த விஷயத்துக்கு முன்னாடி நாம் ஏன் இந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், இதனால் நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனை எப்படி தீரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆன்மீக சம்பவத்தை முதல்ல சொல்லிடுறேன். நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான குறிப்பை கொடுத்துட்டு போயிருக்க ஒரு பெரிய இதிகாசம் என்ன அப்படின்னா மகாபாரதம். மகாபாரதத்தில் ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை குறிப்புகளும் இருக்குது. இது கூட மகாபாரதத்துலேருந்து தான். என்ன அப்படின்னா, ரெண்டு பங்காளிகளுக்கிட்ட வந்த சண்டை தான் மகாபாரதம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பஞ்சபாண்டவர்களுக்கும் துரியோதனனுக்கும். இப்போ போர் ஆரம்பிக்க போது போருக்கு வந்து வெற்றி வேணும் அப்படின்னா நல்ல நாள் பார்த்து கொடுப்பாங்க. அதாவது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சு விஷயத்தையும் பார்த்து கொடுக்கணும். இந்த அஞ்சு விஷயமும் அடங்கின ஒரு குறிப்பு தான் நமக்கு வந்து பஞ்சாங்கம். அப்படி போரை தொடங்கிறதுக்கு முன்னாடி துரியோதனன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நேராக போய் ஜோதிடத்தில் பெரிய ஆளான சகாதேவனை பார்ப்பான். அதாவது சகாதேவன் கொடுத்த அந்த ஜோதிட குறிப்புகளை தான் ஒவ்வொருத்தரும் பின்னாடி வந்தவங்க மாற்றி எழுத எழுத அதுக்கேற்ற மாதிரி நம்ம இப்போ வரைக்கும் ஜோதிடம்ல வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். சகாதேவனை போய் பார்க்கும்போது சகாதேவன்கிட்ட என்ன கேட்பான் அப்படின்னா, என்னைக்கு நான் வந்து பலி கொடுத்து போரை தொடங்கினா எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கேட்பான். சகாதேவனும் இவரோட ஜாதகத்தையும் அவருக்கு சாதகமான நாளையும் குறித்து கொடுப்பார். அவர் குறித்து கொடுத்த நாள் என்ன அப்படின்னா, ரெண்டு நாள் கழித்து வரப்போகிற அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு பலி கொடுத்து போரை தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத.
துரியோதனன் போனதுக்கப்புறம் பஞ்ச பாண்டவர்களில் மீதி இருக்கிற நாலு பேரும் கிருஷ்ணனும் வந்து என்ன விஷயமா துரியோதனன் உன்னை பார்த்துட்டு போகிறான் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து இவர் சொல்லுவார், இந்த மாதிரி போரில் வெற்றி கிடைக்கிறதுக்கு நாள் குறித்து கேட்டார், குறித்து கொடுத்தேன் அப்படின்னதும் அப்போ கிருஷ்ணன் சொல்லுவார், ஏன்பா உங்கள் அஞ்சு பேரையுமே தீர்த்து கட்டுறதுக்கு அவன் நாள் கேட்டிருக்கான், நீயும் அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் குறித்து கொடுத்துருக்கிறியே அப்படின்னதும் அப்போ சகாதேவன் சொல்லுவார், நம்மளோட கலாச்சாரம் என்ன சொல்லுது, ரெண்டு விஷயத்துக்கு வந்து அவன் வந்து நல்லவனா கெட்டவனா எதிரியா துரோகியா விரோதியா எதுவுமே பார்க்கக்கூடாது. ஒன்று வந்து மருத்துவத்துக்கு, இன்னொன்று வந்து ஜோதிடம், அப்புறம் வந்து உதவி கேட்டு வராங்கல்ல அவங்க. இந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட நம்ம வந்து அவங்க யார் என்னங்கிறத ஆராயக்கூடாது. அதனால் அந்த விதிப்படி நான் என்ன பண்ணேன்னா, கேட்டு வந்தவன் விரோதியாக இருந்தால் கூட எதிரியாக இருந்தால் கூட நான் நாள் குறித்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா கிருஷ்ணனை சரணாகதி பண்ணுவார். கிருஷ்ணா, எங்களுக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும் நீ ஒருத்தர் இருக்க, அது போதும், நீங்கள் நீ வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து எங்களை காப்பாற்றிடுவ, அது தெரியும் எனக்கு, நீ பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டு அப்படின்னதும், ஆமாம் நீங்கள் இருக்கிற எல்லா பிரச்சனையிலும் நீங்களே போய் மாட்டிப்பீங்க, கடைசியில் வந்து என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுவீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி பண்ணவனை எந்த சூழ்நிலையிலையும் காப்பாற்றுவார் கிருஷ்ணன். அது வந்து மறந்துடாதீங்க சொல்லிவிட்டு அடுத்த செகண்டே ஒரு விஷயத்த சொல்லுவார். சரி ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலைல ஒரு விஷயத்த பண்ணுவார். என்ன பண்ணுவார்னா, முன்னோருக்கு வந்து திதி கொடுப்போம்ல, அந்த மாதிரி திதியை கொடுத்துட்ருப்பார். இது ஊரில் இருக்க எல்லாருக்கும் பரவி அப்படியே ஒன்று ஒன்றா பரவி எல்லா உலகத்துக்கும் பரவும். இந்திரலோகம் முதற்கொண்டு எல்லா உலகத்துக்கும் பரவும். ஏன்னா மறுநாள் கிடையாது, அவர் கொடுக்குற அன்னைக்கு அமாவாசை கிடையாது, அதுக்கு அடுத்த நாள் தான் அமாவாசைன்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கோம். ஆனால் இவர் முத நாளே கொடுத்துட்ருக்கார். இப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். மறுநாள் தானே அமாவாசை, கிருஷ்ண பரமாத்மா இன்றைக்கே கொடுத்துட்ருக்காரு என்னன்னு கேட்போன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வருவாங்க. வந்து இவர்கிட்ட கேட்கும்போது என்ன கேட்பாங்கன்னா, கிருஷ்ணா நாளைக்கு தானே அமாவாசை, இன்றைக்கி திதி கொடுக்குறியே அப்படின்னதும் அதுக்கு கிருஷ்ணன் சொல்லுவார், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள், அப்புறம் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்னு. சரி கிருஷ்ணா கேளுங்க அப்படின்னதும், இந்த அமாவாசையை எதை வச்சு கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்பார். அதுக்கு உடனே அவங்க சொல்லுவாங்க, சூரிய சந்திரர்களாகிய நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நேரில் வந்து உங்களை சந்திக்கிற நாள் அப்படின்னதும், அப்படியா, அப்போ இப்போ எத்தனை பேர் இருக்கோம் அப்படின்னு கேட்பார். மூணு பேர் இருக்கோம், நீங்கள் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நம்ம மூணு பேரும் இருக்கோம், நான் இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் நேரில் தானே இருக்கீங்க, அப்போ இன்றைக்கி தான் அமாவாசை அப்படின்னுவார். எப்படி பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரையும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி நேரில் வர வச்சு அமாவாசை இன்றைக்கி ஆக்கிடுவார். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தன்னை நம்பினவனுக்காக இறைவன் எதையும் பண்ணுவார். சரி, அமாவாசையை வர வச்சுருவார். இது தெரியாமல் கிருஷ்ணன் ஏதோ சூழ்ச்சி பண்ணுறாரு, அதனால் நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடாது, சகாதேவன் குறித்து கொடுத்த நாளில் தான் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, அமாவாசை முடிஞ்ச பிரதமையில் வந்து திதி கொடுத்துருவாங்க. அதனால தான் துரியோதனன் தோற்றுருவான். இதில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சரியான நாள், அதாவது நாள் நமக்கு சாதகமான நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சு விஷயத்தையும் சரியான விஷயமா தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லது பண்ணியே தீரும். ஏன்னா கடவுளே இவங்க கூட இருக்காங்க அப்படிங்கிறதால பேசாமல் இவங்க என்னைக்கு வேணால் நம்ம பலி கொடுத்து போகிற தொடங்கிக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வெற்றி கிடச்சிருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். கடவுளே கூட இருந்தால் கூட ஒரு நல்ல நாள் நமக்கு இன்னும் சாதகமான விஷயத்தை செய்யும் அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு எதுவுமே சாதகமாக இல்லைனா கூட கடவுள் ஒருத்தரை நம்பிட்டா நமக்கு அத்தனையும் சாதகமாக ஆக்கிடுவார் அப்படிங்கிற ரெண்டு விஷயமும் இந்த சம்பவத்தில் ஒளிஞ்சிருக்கு. சரி, இப்போ நான் சொல்ல வந்த விஷயமே இதான். இந்த மனித உடல் இருக்கு இல்லையா, இந்த மனித உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த பஞ்சபூதங்களும் நம்மளோட பஞ்சாங்கத்தில் பஞ்ச அங்கங்களாக இருக்குது. பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னா நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இந்த அஞ்சு விஷயத்தையும் நாம் தினமும் சொல்கிறதால மட்டுமே நமக்கு நினச்சி பார்க்க முடியாத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளோட விதியே கூட மாற்றப்படும். நம்மளோட ஆன்மீக குருவிலேருந்து நமக்கு எல்லாமுமான காஞ்சி மகா பெரியவா தினமும் காலையில் எழுந்த உடனே காலை கடன் முடிச்சுட்டு ஸ்நானம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு செய்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தொண்டர் யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு பெரியவாவுக்கு பஞ்சாங்கம் வாசிக்கிறதுக்குனே ஒருத்தர் இருப்பார். பஞ்சாங்கத்தை வாசிக்க சொல்லுவாங்க. பஞ்சாங்கத்தில் வாசிக்கிறதுக்கு என்ன விஷயம் இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்ன, இந்த அஞ்சு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த அஞ்சு விஷயம்தான் ரொம்ப முக்கியம். இதை நம்ம அஞ்சையும் சொல்கிறதால என்ன கிடைக்கும் அப்படின்றதையும் நானே சொல்கிறேன். இதில் முதல்ல திதியை நம்ம சொல்கிறதால என்ன கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு செல்வம் வளம் தன்னாலேயே நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். நாள் அதை பற்றி சொல்கிறோம் இல்லையா, இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னு படித்தோம் அப்படின்னா ஆயுள் கூடும். அன்னைக்கான நட்சத்திரத்தை சொல்கிறதால நமக்கு வந்து பாவங்கள் குறையும். நாலாவது யோகத்தை பற்றி நம்ம வந்து படிக்கிறதால அன்னைக்கு யோகம் என்ன அப்படின்னு சொல்கிறதால நம்மளோட ரோகம்னு சொல்லக்கூடிய நோய்கள் வந்து விலகும். அஞ்சாவது கரணம். கரணத்தை நம்ம சொல்கிறதால நமக்கு காரிய சித்தி ஏற்படும். இந்த அஞ்சு விஷயத்தையும் தினமும் நமக்கு படிக்கிறதுக்கு ஒரு பத்து செகண்ட் தான் ஆகும். இதை இன்னும் ஈஸியாக கூட செய்யலாம். என்ன அப்படின்னா, நம்ம எல்லார்கிட்டையுமே மொபைல் இருக்குது. இப்போ நீங்கள் போய் ஏதோ ஒரு கேலண்டரோட ஆப் இருக்கு இல்லையா, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணாலே அதில் என்ன காமிக்கும்னா நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சு விஷயத்தையுமே அதில் காட்டும். அதனால் இது ரொம்ப ஈஸியாக சொல்லலாம். இப்படி ஒரு பலன் கிடைக்கிது அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு பத்து செகண்ட் செலவு பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லையே. நம்ம முன்னோர்கள் நம்ம பல பிரச்சனைக்கு ரொம்ப எளிமையான வழியை விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த அஞ்சையும் படிச்சுட்டு கூடவே நான் சொல்கிற இன்னொரு விஷயத்தையும் சொல்லுங்கள். உங்களோட குலதெய்வம் எதுவோ அதோட பேரை சொல்லி நீ தான் எங்களுக்கு துணை, எங்கள் குடும்பத்துக்கு துணைன்னு மட்டும் சொல்லுங்கள். உதாரணத்துக்கு நானே சொல்கிறேன். இப்போ வந்து பழனி முருகன் தான் நமக்கு வந்து குலதெய்வம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, பழனி முருகா நீ தான் துணை, நீ தான் எங்களுக்கு வர எல்லா பிரச்சனையிலேருந்து எங்களை காப்பாற்றணும், அவ்வளோதான். ஏன் இந்த வார்த்தையும் நீங்கள் சேர்த்து சொல்லணும் அப்படின்னா, ஒரு நல்ல நாளால் செய்ய முடியாததை கோள் செய்யும். கோல்னா நவக்கோள், அதாவது கோள்களால் செய்ய முடியாத விஷயத்த ஒருத்தனோட குலதெய்வம் செய்யும். அதனால் குலதெய்வத்தோட பேரை சொல்லி காப்பாற்றணும்னு சொல்லி தினமும் பிரார்த்தனை பண்ணுங்க. இவ்வளோ தான் ஒரு மனிதனுக்கு முடிய வேண்டிய விதியை கூட குலதெய்வத்தால் மீட்டு கொடுக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த பஞ்சாங்கத்தில் இருக்க அஞ்சு விஷயத்தையும் படிச்சுக்கோங்க. அப்புறமா உங்களோட குலதெய்வம் பேரை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை ஃபஸ்ட்டு குலதெய்வம் பேரை சொல்லிவிட்டு அஞ்சு பஞ்சாங்கத்தில் இருக்க அஞ்சு விஷயத்த கூட சொல்லுங்கள், தப்பு கிடையாது. எப்படி வேணால் சொல்லுங்கள். நான் சொல்லியிருக்க ரெண்டு விஷயத்தையும் மறக்காமல் தினமும் செஞ்சுட்டு வந்து பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் வரும். எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு சின்ன உதாரணத்தையும் நானே சொல்கிறேன். உங்களோட முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டி யாராவது இருக்காங்க, இல்லை வயசானவங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட போய் நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். ராகு கேது பயிற்சினா என்னன்னு தெரியுமா, குரு பயிற்சி தெரியுமா, சனி பயிற்சி தெரியுமான்னு கேளுங்க. அவங்க அப்படின்னா என்னன்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க காலத்தில் அப்போ ராகு கேது இல்லையா, இல்லை சனி பயிற்சி இல்லையா, குரு பயிற்சி இல்லைன்னா எல்லாமே இருந்தது. அவங்களுக்கு அதை பற்றிலாம் தெரியாது. ஏன் தெரியாது அப்படின்னா அவங்களுக்கு முழுக்க முழுக்க இருந்த நம்பிக்கை என்னென்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும். அப்போ வந்து இருந்த நடைமுறை என்னென்னா ஊரே கூடி போய் கடா வெட்டி குலதெய்வத்துக்கு பூஜை போடுற முறை எல்லா இடத்துலையும் எனக்கு தெரிஞ்ச ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பேர்கிட்ட இது இருந்தது. இப்போ அந்த பலி கொடுக்குற முறையெல்லாம் கவர்மெண்ட்டில் தடுத்து நிறுத்தப்பட்டதால் நிறைய ஊரில் குலதெய்வமே நிறைய பேருக்கு தெரியாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு மோசமான விஷயங்கள் இருக்குது. நம்ம முன்னோர்கள் நல்லா வாழ்ந்ததுக்கும் நாம் இப்போ கஷ்டப்படுறதுக்கும் காரணம் அவங்க குலதெய்வ வழிபாடு வச்சுருந்தாங்க, நமக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியாது. இந்த பதிவை ஏன் கொடுத்தேன் அப்படின்னா, நம்மளோட தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு பஞ்சாங்கம் வாசிக்கிற பழக்கம் நிறைய கோவில்களில் இருந்தது. அது வருஷப்பிறப்பு மட்டும் இல்லை, எல்லா நாட்கள்லையுமே பஞ்சாங்கம் வந்து கடவுளுக்கு முன்னாடி வாசிக்கப்படும். அதில் குறிப்பாக வருஷப்பிறப்பு அன்னைக்கு வாசிக்கிற பஞ்சாங்கத்தை வந்து வாசிப்பு படலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துக்கான முழு பலனையும் அதில் சொல்லி அதில் என்னென்ன விஷயங்கள் வரும்போது அந்த மாதிரி கஷ்டங்களுக்கு என்னென்ன மாதிரி வழிபாடு பண்ணணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற சில விஷயங்களை கூட அதில் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. அந்த விஷயமே நமக்கு தெரியல. பஞ்சாங்கம் தெரிஞ்சால் தானே அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே தெரியும். இன்றைக்கி கூட திருப்பதியில் இருக்க பெருமாள் முன்னாடி பஞ்சாங்கம் வாசிக்கிற பழக்கம் இன்னமும் நடைமுறையில் இருக்குது. பஞ்சாங்கம் வாசிக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். பஞ்சாங்கம் தான் நமக்கு இருக்கிற ஜோதிடத்திலேருந்து மனித வாழ்க்கை ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் ஒரு மூலாதாரமாக இருக்குது. அப்படிப்பட்ட விஷயமே தெரில. பஞ்சாங்கத்தை வச்சு தான் இன்றைக்கி இருக்கிற பல விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வருது. நீங்கள் உதாரணத்துக்கு பஞ்சாங்கத்தை வச்சு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் கணிச்சிருக்கிற பல விஷயங்களை இன்னும் பல நூறு வருஷங்கள் கழித்து வரதை தெரிஞ்சிக்க முடியும். அப்படி நல்ல விஷயங்கள் அடங்கினா பஞ்சாங்கத்தை பற்றி தெரியல அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு வருத்தம். நாம் நம்மளோட சந்ததிகளுக்கு நம்ம முன்னோர்கள் விட்டுட்டு போனால் நிறைய விஷயத்த கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாமே நன்மையாக நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.